தர்மபுரி அருகே உரிய ஆவணங்கள் இல்லாமல் எடுத்துச் செல்லப்பட்ட சுமார் பதினோரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். தர்மபுரி அருகே உள்ள சேசம்பட்டி பகுதியில் உரிய ஆவணங்களின்றி எடுத்துச் செல்லப்பட்ட பதினோரு லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அதேபோல தொப்பூர் பகுதியில் தனியார் நிதி நிறுவன வாகனத்தில் உரிய ஆவணங்களின்றி எடுத்துச் செல்லப்பட்ட அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட சுமார் பதினோரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். தஞ்சை மாவட்டம் திருவையாறு அருகே திருவாலமொழியில் தேர்தல் நிலை கண்காணிப்பு குழுவினர் வாகன சோதனையில் ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரம் ரூபாய் பிடிபட்டது. உரிய ஆவணமின்றி இருசக்கர வாகனத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரம் ரூபாயை தேர்தல் நிலை கண்காணிப்பு குழுவினர் பறிமுதல் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பறக்கும் படை சோதனையில் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணம் மற்றும் இருபது பரிசு தொகுப்பு பைகள் என மொத்தம் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்து ஐந்து நாட்கள் ஆன நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகையின் பல்வேறு பகுதிகளில் விடியா திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் சுவர் விளம்பரங்கள் மறைக்கப்படாமல் உள்ளதாகவும் இதனை தேர்தல் பறக்கும் படையினர் கண்டுகொள்ளாமல் ஆளும் கட்சிக்கு துணை போவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இருந்து சிவகங்கைக்கு வந்தவரிடம் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை செய்தபோது உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து வரப்பட்ட எண்பத்து மூன்றாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள நாலாண்டின்புதூர் பகுதியில் உரிய ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்ட இருபத்தி ஏழாயிரம் மதிப்பிலான இருநூற்று ஐம்பது ஹாட் பாக்ஸ்களை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். தர்மபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள கோபிநாதம்பட்டி கூட்டோடு பகுதியில் சரக்கு வாகனத்தில் உரிய ஆவணங்களின்றி எடுத்துச் செல்லப்பட்ட ஆறு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். ஜோலார்பேட்டையை சேர்ந்த ஞானசேகரன் என்பவரிடம் பறிமுதல் செய்யப்பட்ட பணம் அரூர் கருவூல அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சாலையில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன தணிக்கையின் போது உரிய ஆவணம் இல்லாமல் எடுத்து வரப்பட்ட இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பிலான எட்டு கிராம் எடையளவு உள்ள ஐந்து தங்க நாணயங்களை பறிமுதல் செய்தனர். கடலூர் மாவட்டம் திருப்பாதிரி புலியூர் பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையின் போது உரிய ஆவணங்கள் இல்லாமல் எடுத்து வரப்பட்ட ஐந்து லட்சம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் வாகன சோதனையின் போது காரில் கொண்டு வரப்பட்ட ஆவணம் இல்லாத ரூபாய் ஒரு லட்சத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து தாசில்தாரிடம் ஒப்படைத்தனர்.
வேலூர் மாவட்டம் கருகம்புத்தூர் அருகே இருசக்கர வாகனத்தில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் சென்ற நபரிடம் இருந்து இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரம் ரொக்க பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த வேளம்பாளையம் பகுதியில் உரிய ஆவணங்களின்றி கொண்டுவரப்பட்ட எழுபத்து ஆறாயிரம் ரொக்க பணத்தை தேர்தல் நிலை கண்காணிப்பு குழுவினர் அதிரடியாக பறிமுதல் செய்தனர்.
திருச்சி மாவட்டம் தெல்லை நகர் பகுதியில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து செல்லப்பட்ட நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை அரசு கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில் இருசக்கர வாகனத்தில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து செல்லப்பட்ட எண்பத்தாறாயிரம் ரூபாய் பணம் மற்றும் நூற்று தொன்னூற்றி எட்டு பீடி பண்டல் பாக்கெட்டுகளை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணம் மற்றும் பீடி பண்டல்கள் பூந்தமல்லியில் உள்ள அரசு கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டது. மதுரையில் வாகன சோதனையில் ஈடுபட்ட தேர்தல் பறக்கும் படையினர் உரிய ஆவணம் இன்றி காரில் செங்கல் வியாபாரி கொண்டு வந்த எழுபத்தெட்டாயிரத்து ஐநூறு ரூபாயை பறிமுதல் செய்தனர். பின்னர் பணத்தை திருப்பரங்குன்றம் தாலுகா அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே வெம்பக்கோட்டை பகுதியில் இருசக்கர வாகனத்தில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து செல்லப்பட்ட ஆறு லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். சிவகாசியை சேர்ந்த தீபக் என்பவரிடம் பறிமுதல் செய்யப்பட்ட பணம் அரசு கருவூல அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. திருப்பூர் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்ட தேர்தல் பறக்கும் படையினர் ஈஸ்வரமூர்த்தி என்பவர் உரிய ஆவணம் இன்றி எடுத்து சென்ற மூன்று லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயை பறிமுதல் செய்து கருவூலத்திற்கு அனுப்பி வைத்தனர். தஞ்சாவூர் அணைக்கரை சோதனை சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்ட பறக்கும் படையினர் உரிய ஆவணம் இன்றி ஆந்திர மாநிலத்திற்கு வேன் மூலம் கொண்டு சென்ற பத்து ஐம்பொன் சிலைகளை பறிமுதல் செய்து திருவிடைமருதூர் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு சென்றனர். தொடர்ந்து உரிய ஆவணம் கொடுக்கப்பட்டதை அடுத்து சிலைகள் விடுவிக்கப்பட்டது.